இன்றைக்கி தோட்டத்துக்குள்ளே கொஞ்சம் போகும்போதே வந்து சாயந்தரம் ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. சரி, எப்பவும் போல் என்ன இருக்குது பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட எடுத்துகிட்டு போனேன். வெண்டைக்காய் கொஞ்சம் இருந்ததுங்க. ஏற்கனவே கொஞ்சம் வெண்டைக்காய் எடுத்து வச்சுருந்தேன். வெண்டைக்காய் அப்புறம் வெள்ளை கத்திரிக்காய் எப்பவும் போல் வந்து நம்மளுக்கு அறுவடைக்கு இருக்கிறதெல்லாம் இருந்தது. அப்படியே அறுவடைகளை கொஞ்சம் எடுத்துகிட்டு பார்த்தப்ப நம்மளோட செடி நான் ட்ரிம் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் காய்கள் இருந்தது இல்லைங்களா, அது சூப்பராக வந்துட்டு ஒரு கொத்தில் அழகாக பழமாக இருந்ததுங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. செடி செடி வெட்டி விட்டதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து மறுபடியும் ஒரு பழம் கொடுத்துருக்குங்க. பாரிஜாத பூ நல்லா பூத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தூரத்துலேயே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக அதோட மனம் வந்து நல்லா வந்ததுங்க. சாயந்தர நேரங்கிறதுனால காற்றுல பாரிஜாத பூவோட மனம் சூப்பராக இருந்ததுங்க. பெருசாக ஒரு பூ வந்திருந்தது, அதையும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காய் பழங்கள்னு எடுத்தாச்சுங்க இன்றைக்கி அறுவடை.